ஏய், ஒன்றும் தெரியாது போ.
நான் அம்மன் ஏரியாவில் ஒரு பிளேயர் லைன் பண்ணுங்கண்ணே.
என்ன தூங்க போயிட்டாங்க.
ஜெர்சி நம்பர் 6 அரவிந்தன் அப்படியே முன்னாடி வாங்க. முன்னாடி வாங்க. Trichy district senior state player Aiviran அப்படியே முன்னாடி வாங்க. ஜெர்சி நம்பர் 1 அண்ட் பிரதாபன் அப்படியே முன்னாடி வந்துருங்க. University player and senior junior district state player Prathapan. இவர் university player, senior junior district state player. அப்புறம் ஜெர்சி நம்பர் 10 இவங்க எல்லாருமே உங்களுக்கு யாருன்னு தெரியும். தமிழ்நாட்டை கலக்கி கொண்டிருக்கும் நம் மண்ணின் மைந்தன் அல்லூர் சதீஷ். இவர் இல்லாம கபடி இல்ல, கபடி இல்லாம இவர் இல்ல. ஜெர்சி நம்பர் ராமன் முன்னாடி வந்துருங்க அப்படியே. தாமன் யூனிவர்சிட்டி பிளேயர், தற்பொழுது தமிழ்நாடு காவல்துறை பார்த்து கொண்டிருக்கிறார்.
நோ, எந்த என்ன மயிலாடுதுறை. அண்ணே மயிலாடுதுறையில் என் கூட வந்தாருடா. நான் அல்லூர் தானே தம்பி, நானும் விளாட்றேன் அப்படி இப்படின்னாரு. போலீஸ் ஆளு. மயிலாடுதுறை லைவ் போடும்போது வந்தார். உங்கள் அண்ணனும் தான் வந்தாங்க கூட.
அடுத்த கட்ட ஆட்டம் ஆலவநல்லூர் லயன்ஸ் கிளப் NSKPS Vadasery. தயாராகிக்கோங்கப்பா, நீங்க ரவுண்டு முடிஞ்ச உடனே வந்துடணும்.
நான் வேலையை போகிறேன்.
ஏய் அங்க காமிக்கிறான். ஏய் அங்க காமிக்கிறான் தெளிவா தானே சொல்றேன். ஏன் அங்க காமிக்கிற? சதீஷ் வச்சுருந்தா.
ஐயா, என் ஃபோன் ஓன்டா இருக்காடா? உன் ஃபோன் இங்க இருக்கு.
நீ என்ன நவுற சொல்ற? மண்டை மறைக்குதுங்க. அண்ணே, அப்படியே கொஞ்சம் எல்லாம் உட்காந்துக்கோங்கண்ணே, மண்டை மறைக்குதுண்ணே.
Keerikalmadu third right.
என்னாச்சு? எத்தனைக்கு இது ஓவனா?
Allur third right.
அண்ணே உட்காருங்கண்ணே.
Keerikalmadu third right.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு Alavandanallur Lions Club NSKPS Vadachery. அதனைத் தொடர்ந்து RMC Komakudi, Madan sports Anthanallur.
அருமையான புடி.
அடுத்த ஆடுவதற்கு Alavandanallur Lions Club NSKPS Vadachery.
Keerikalmedu 6,
RMC Komakudi.
Allur 5. ஒரு புள்ளி முன்னிலையில் கீரிக்கல்மேடு.
போய் எதுல வைக்கிறது?
அருமையான புடி. கீரிக்கல்மேடு 8, அல்லூர் 5. அல்லூர் 6, கீரிக்கல்மேடு 8. 2 புள்ளி முன்னிலையில் கீரிக்கல்மேடு.
Vadachery Alavandanallur.
Allur Allur அணியின் பயிற்சியாளர் முருகதாஸ் அவர்களுக்கு எங்கள் முத்துமாரியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. நான் முன்னாடி வாங்கினேன். அம்மன் அல்லூர் பயிற்சியாளர், அம்மன் அல்லூர் பயிற்சியாளர் முருகதாஸ் அவர்களை முத்துமாரியம்மன் ஸ்போர்ட்ஸ் கபடி உயர்ந்தார் திருமலை சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ஆஃப் டைம் மாறியாச்சுனே. வடச்சேரி ஆலவந்தநல்லூர். அல்லூர் பின்னாடி இருக்கவங்க தள்ளி இருந்துங்கண்ணே. அல்லூர் பின்னாடி இருக்கவங்க தள்ளி இருந்துங்கண்ணே.
வா அண்ணா ஸ்போர்ட்ஸ் வீரநல்லூர், நீங்களாம் போயிருங்க, தயவுசெய்து மாத்துங்க போயிட்டு அங்க நின்னுகிட்டு இருக்காதீங்க. தம்பி நீ கிளம்பு போ. அடுத்த round Alavandanallur Lions Club NSKPS Vadachery. இரண்டையும் தயாரிக்கோப்பா. ப்ரோ, இந்த என்ட்ரன்ஸ் நினைக்கிறவங்க லைட்டா நவுந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அங்கே நின்னுக்கிட்டீங்க. தயவுசெய்து உள்ளுக்கு வந்து சுத்தி உட்கார்ந்து பாருங்க எல்லாம் வந்து. அதனைத் தொடர்ந்து RMC Komakudi Madan sports Anthanallur. அதனைத் தொடர்ந்து GKB Krishna Ottakudi Perungudi. அதனைத் தொடர்ந்து அண்ணா ஸ்போர்ட்ஸ் வீரங்கி நல்லூர். அதனை எதிர்த்து விளையாடும் கல்கண்டார் கோட்டை. தம்பி வீரநல்லூர் கிளம்பு கிளம்பு போயிட்டு ட்ரெஸ் மாத்துங்க போங்க.
அல்லூர் 11, கீரிக்கல்மேடு 8. Favour of Allur.
5 round சொல்லிட்டு 5 ரவுண்ட் தான் நின்றுட்டு இருக்காங்க. போய் ட்ரெஸ் மாத்துங்க. 5 2 5 தான் எல்லாத்துக்கும். தயவுசெய்து கிளம்பி எல்லாம் போயிட்டு மாத்தி வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து MS மங்கலம் நீலப்பறவை சாத்தனூர். அதனைத் தொடர்ந்து பைலட் பேரூர் செங்கதிர் சோலை. அதனைத் தொடர்ந்து கலைவாணர் புதுப்பட்டி சோழங்கநல்லூர். அதனைத் தொடர்ந்து national airport Kannappar academy Kumarapalayam.
அதனைத் தொடர்ந்து பனேரிப்பட்டி தங்கம் பாய்ஸ் முதலைப்பட்டி. அதனைத் தொடர்ந்து Hari sports Lalgudi, new Rajali Mutharasanallur A.
நான் அதோட ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடியுதுண்ணே.
அதனைத் தொடர்ந்து மாடக்குடி, அதனை எதிர்த்து வரும் திருப்பராய்த்துறை. ப்ரோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எல்லா ரவுண்டுமே சொல்லிட்டோம், எல்லாருமே போயிட்டு ரெடியா இருங்க. ப்ரோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இன்னும் 10 ரவுண்ட் இருக்கு. நாங்க 7 மணிக்கு மேட்ச் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிச்சாகணும். தயவுசெய்து எல்லாமே போயிட்டு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. அடுத்த round Alavandanallur Lions Club NSKPS Vadachery. நான் வருகிறேன், டீமை கூட்டி போனேன்.
நான் அல்லூர் 14ண்ணே லைவ்.
டேய் 14ஆண்டா, செல்லு இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணுறா. போதாடி அவங்க கூட.
ஆட்டமுடைய கடைசி 4 நிமிடம்.
ப்ரோ ஆலந்தநல்லூர் லயன்ஸ் கிளப் வடச்சேரி கிரவுண்டுக்கு வந்துருங்க அருகாமையில. அதனைத் தொடர்ந்து கோமாக்குடி அந்தநல்லூர் நீங்களும் ரெடி ஆயிக்கோங்க.
வடச்சேரி ஆலவந்தநல்லூர் கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணே. கொஞ்சம் பக்கத்துல கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்க.
ப்ரோ அடுத்த ரவுண்டு ஸ்கிராச் ஆகிற மாதிரி இருக்கு. அதனைத் தொடர்ந்து RMC Komakudi Madan sports Anthanallur நீங்க ரெடி ஆயிக்கோங்கப்பா. ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
ப்ரோ அதுக்கு அடுத்த ரவுண்டே ஸ்கிராட்ச் ஆகிற மாதிரி இருக்கு. ஒட்டக்குடி பெருங்குடி நீங்க ரெடி ஆயிக்கோங்க.
ரெண்டு ரவுண்டு ஸ்கிராட்ச் ஆகிற மாதிரி இருக்குண்ணே.
ப்ரோ நீங்க டீம் இருந்தாதான் ரவுண்ட், இல்லைன்னா ஸ்கிராட்ச் தான். நாங்க யோசிக்கவே மாட்டோம். ஏன்னா நாளை 10 மணி ஃபைனல் நாங்க முடிச்சே ஆகணும். ஓ அடுத்த 2 ரவுண்டுமே ஸ்கிராட்ச் ஆகுற மாதிரி இருக்கு. அண்ணா ஸ்போர்ட்ஸ் வீரநல்லூர் கல்கண்டா கோட்டை நீங்க ரெடியா இருங்க. போயிட்டு 3 ரவுண்டு ஸ்கிராட்ச் ஆகுற மாதிரி இருக்கு. நீங்க லேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டைம் 5 2 தான் உங்களுக்கு. ப்ரோ அண்ணா ஸ்போர்ட்ஸ் வீரநல்லூர் கல்கண்டா கோட்டை போயிட்டு ரெடி ஆயிக்கோங்க.
ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம்.
பூச்சி நீ சொல்ல சொல்ல கேட்காம இருக்க. டைம் சத்தியமே கம்மியா தான் கொடுப்போம்.
வடச்சேரி ஆலவநல்லூர்.
உண்மையா போயிட்டு மாத்திருங்க. 3 ரவுண்டுமே ஸ்கிராட்ச் ஆகுற மாதிரி தான் இருக்கு. அண்ணா ஸ்போர்ட்ஸ் வீரநல்லூர் கல்கண்டா கோட்டை தயவுசெய்து போயிட்டு மாத்துங்க.
அருமையான புடி.
ப்ரோ அடுத்த ரவுண்டு ஸ்கிராட்ச், அதுக்கு அடுத்த ரவுண்டு ஸ்கிராட்ச். ஒட்டக்குடி பெருங்குடி ரெடி ஆயிக்கோங்க. ஜிகேபி கிருஷ்ணா ஒட்டக்குடி பெருங்குடி ரெண்டு அணியும் வந்துருங்க. மேட்ச் முடிய போகுது. அதனை தொடர்ந்து அண்ணா ஸ்போர்ட்ஸ் வீரநல்லூர் கல்கண்டார் கோட்டை நீங்க ரெடி ஆயிக்கோங்க. ப்ரோ அடுத்த 3 ரவுண்டுமே ஸ்கிராட்ச் ஆகுற மாதிரி இருக்கு. அண்ணா ஸ்போர்ட்ஸ் வீரநல்லூர் கல்கண்டார் கோட்டை தயவு செய்து போயிட்டு ரெடி ஆயிட்டு வாங்க. ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். கீரிக்கல் மேடு 13, அம்மன் அல்லூர் 20. 7 புள்ளி முன்னிலையில் அம்மன் அல்லூர். இப்ப ஆட்டம் நிறைவு பெற்றது. நீங்க லயன்ஸ் கிளப் வடச்சேரி நீங்க வந்து ஆதார் கார்டு காமிச்சு மட்டும் போயிருங்க.